ஒரு வீட்டில் வந்து பணம் வரணும், வந்த பணம் வந்து தங்கணும், வீடு நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டோட பெண் என்ன விஷயங்களெல்லாம் பின்பற்றணும்?
நம்ம வாழ்க்கையில் நம்ம கணவரை அதை முன்னேற்றணும், நம்ம பிள்ளைங்களை முன்னேற்றணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் யாருன்னா அது பெண்ணு மட்டும்தான், மாற்று கருத்தே இல்லை. அப்படி அந்த பெண் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நார்மலாக காலைல நைட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே கணவர் கூட இருந்தாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, அவர் வெளிநாட்டிலே இருந்தாலும் சரி, நம்ம தனிமையாக தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிச்ச உடனே முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ குடும்பத்தை எடுத்து நடத்துகிறாங்க, இவங்க தான் மெயின் அப்படின்னும் போது அவங்க செய்யக்கூடிய வேலை இதுதான். இது வரும், குடியும் போகும், உங்களுக்கு வர வேண்டிய வரவும் வரும், வருமானம் பெருகும், மன நிம்மதியோடு வாழலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் குருஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து பணம் வரணும், வந்த பணம் வந்து தங்கணும், வீடு நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டோட பெண் என்ன விஷயங்களெல்லாம் பின்பற்றணும்?
நல்லா கேட்டீங்கம்மா. இப்போ இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் பெண்ணு தான் குடும்பத்துக்கு முக்கியம் அப்படின்னா, என்ன சொல்கிறது, ஒரு முகம் அமைப்பு, ஒரு முகம் வீடு வந்து பார்த்துக்கிறதுலும் சரி, கணவனை பார்த்துக்கிறதுலும் சரி, குடும்பத்தை பார்த்துக்கிறதுலும் சரி, குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும், எங்கே சிரிக்கணும், எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, இது எல்லாமே உணர்ந்து இருக்கிறது தான் அந்த பெண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறது ஆம்பளையாக இருந்தாலுமே அதை தக்க வச்சுக்கிறது பெண்ணு தான், தக்க வைக்கிறதும் பெண்ணு தான். சில பெண்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஊதாரித்தனமாக சில விஷயத்த விட்டுடுறாங்க. ஆனால் சில பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம கணவரை அதை முன்னேற்றணும், நம்ம பிள்ளைங்களை முன்னேற்றணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் யாருன்னா அது பெண்ணு மட்டும்தான், மாற்று கருத்தே இல்லை. அப்படி அந்த பெண் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நார்மலாக காலைல நைட்டு தூங்கி எந்திரிச்ச உடனே கணவர் கூட இருந்தாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, அவர் வெளிநாட்டிலே இருந்தாலும் சரி, நம்ம தனிமையாக தானே இருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம படுக்கையிலேருந்து எந்திரிச்ச உடனே முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட உள்ளங்கையை பார்க்கணும். தன் லக்ஷ்மி அந்த பொண்ணுன்ற வந்து தன் உள்ளங்கையை பார்க்கணும். அது பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ குடும்பத்தை எடுத்து நடத்துகிறாங்க, இவங்க தான் மெயின் அப்படின்னும் போது அவங்க செய்யக்கூடிய வேலை இதுதான். உள்ளங்கையை பார்க்கணும். உள்ளங்கையை பார்த்துட்டு நம்மளோட முகத்தை கூட நம்ம அதை தேய்ச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம்லாம் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா உங்களோட உடம்பை சுத்தம் பண்ணணும். ரெண்டாவது உங்களோட மைண்டை சுத்தம் பண்ணணும். ஒரு நிலை நிப்பாட்டணும். அடுத்தது மொராசல் செஞ்சு என்ன சொல்கிறது, வாசலை செஞ்சு வாசலுக்கு செய்யான விஷயம், இந்த பர்க்கத்து வரத்துக்கும் லக்ஷ்மி வரத்துக்கும் நம்ம வாசல்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ வாசலை சுத்தம் பண்ணுறது, தண்ணி தெளிக்கிறதோ கோலம் போடுறீங்களோ அது உங்களோட பர்சனல். ஸோ ஆனால் சுத்தமாக வைக்கணும். ரெண்டு. மூணாவது கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டு கிச்சனுக்கு போகணும். மூணு ஆயிடுச்சா, வீட்டு நம்மளே முகத்தையும் முழிச்சாச்சு, வாசலையும் சுத்தம் பண்ணியாச்சு, நம்மளையும் சுத்தம் பண்ணியாச்சு. ஸோ வீட்டையும் சுத்தம் பண்ணியாச்சு. வீட்டையும் பெருக்கிடணும். வீட்டை பெருக்கிட்டு தான் பாலே காசணும்.
வீட்டை பெருக்காமல் எந்திரிச்சிட்டாரு, ஹஸ்பண்ட் கத்துவார், திட்ட போகிறாரு, உடனே டீ போட்டு கொடுத்துடலாம், அந்த பயம் இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் எப்படியும் கேட்க போகிறாருல, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வீட்டை பெருக்கிறீங்க. வீட்டை பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் தொடச்சி மாப்பெல்லாம் போட்டு கழுவ சொல்ல பெருக்கிறீங்க. பெருக்கிட்டு பாலை ஏற்றுங்க அடுப்பில். அப்போ என்னன்னா பால் அழகாக உங்களுக்கு வீடு பார்த்திங்கன்னா அப்படியே வாழ்க்கையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிருங்க. வீட்டில் டீ காஃபி குடிக்கிறீங்களோ இல்லை குழந்தைங்களுக்கோ பாலை மட்டும்தான் முடுப்பில் அடுப்பில் காசணும். பாலை காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையல் வேலையை ஆரம்பிங்க. புரியுதுங்களா? இந்த சமையல் வேலை ஆரம்பித்து கரெக்டாக சமையல் வேலை முடிஞ்சிடுச்சா பாத்திரத்தை சுத்தபத்தமாக உடனே நீங்கள் வளர்க்குற மாதிரி இருந்தால் வளர்க்குறீங்க, இல்லை வேலை செய்கிறவங்க வந்து அந்த டைமிங் ஃபாலோ பண்ணி வளர்க்கி உடனே உடனே அங்கங்கே கவுத்து வச்சுருங்க. அந்த பாத்திரத்தை காய விடாதீங்க. பாத்திரத்தை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு வரேன். பாத்திரத்தை காய விடாதீங்க. அதே மாதிரி சமைக்கும் போது பார்த்திங்கன்னா சமைக்கும் போதே நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், எல்லாருக்குமே எல்லார் வீட்டில் சமைக்கும் போது ஒரு பிடி அரிசி எக்ஸ்ட்ரா போட்டு சமைக்க சொல்லியிருக்கேன். அந்த சாப்பாடு வந்து உங்களை எவனா ஒரு நபர் உங்கள் வீட்டுக்கு நாடி வந்துடுவாங்க, அவங்களுக்கும் கொடுக்கலாம், வர அன்னதானம் பண்ணுறவங்களுக்கும் யாசகம் வாங்குறவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை ஜீவராசிக்கு கூட அந்த அன்னதானம் கொடுக்கலாம். ஸோ மூணாச்சு. அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் சரி, சாப்பாடு எச்ச சாப்பாடு நம்ம சாப்பிட்டு கை வச்சதும் சரி, குழந்தைக்கு வச்சதும் சரி, யாருக்குமே இன்னொருத்தருக்கு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாய்க்கு போட்டுருங்க. ஆனால் என்னென்னா நம்ம நாளைக்கு தானே போட போகிறோம், காலைல தானே எந்திரிக்க போகிறோம், ஒர்க்கர் நாளைக்கு தானே வருவாங்க அப்படின்னு மட்டும் வைக்காதீங்க. சாப்பாடு முடிஞ்சிச்சா அதை எச்சத்தட்டில் போடாமல் மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு டாகுக்கும் நாய்க்கு வச்சுட்டு வந்துட்டு உங்கள் பாத்திரத்தை நீங்கள் சுத்தபத்தம் சுத்தமாக நைட்டு கிச்சனை வச்சுட்டு நீங்கள் படுக்க படுக்க வீட்டை சுத்தமாக வைக்க வைக்க, உங்களை நீங்கள் சுத்தமாக வைக்க வைக்க வாழ்க்கையில் நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களை சாண்டி இருக்கிற உங்கள் கணவரும் நல்லா இருப்பார், வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும், வருமானம் பெருகும், தொழில் பெருகும், பிஸ்னஸ் பெருகும், கையில் காசு தங்கும். ஹஸ்பண்டுக்கு இவ்வளோ காசு வந்து அந்த காசு எங்கே போகும்? மனைவிக்கு தான் வரும். ஸோ நகை நட்டு வீடு வாசல் சுபிட்சமாக. ஏன்னா ஸோ வீட்டையும் சுத்தமாக வைக்கணும், உங்கள் மனசையும் சுத்தமாக வைக்கணும், உங்கள் உள்ளத்தையும் சுத்தமாக இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கிற விஷயம் பாசிட்டிவாக இருந்தாலே உங்களை வீட்டுக்குள்ளே தெய்வம் 100க்கு 100% வரும், குடியும் போகும், உங்களுக்கு வர வேண்டிய வரவும் வரும், வருமானம் பெருகும், மன நிம்மதியோடு வாழலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம். ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு குருஜி, ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலாக கொடுத்தீங்க. ஒவ்வொரு வீடும் நல்ல சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு, செல்வ வளம் பெருகிறதுக்கு, பணம் தங்கறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அற்புதமான தகவல். நன்றி.
நன்றிம்மா.